Hello friends, welcome to Nirmala's Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து மீன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இந்த மீன் குழம்பு நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பிள் தட்டிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாதையே பார்க்குறீங்க, அதுக்கப்புறம் லைக்ஸ் கொடுத்துட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து தேங்காய் இல்லாமலே இந்த மீன் குழம்பு செஞ்சுருக்கேன். ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. பாருங்கள், நான் வந்து மீன் எடுத்திருக்கேன். நான் வந்து ஹாஃப் கேஜி மீன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு பாத்திரம் எடுத்துருக்கேன். நான் வந்து சட்டி தான் எடுத்திருக்கேன். ஏற்கனவே நான் வந்து புளியில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். கை வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து அந்த மீன் செய்யறதுக்கு எவ்வளோ புளி தேவையோ அவ்வளோ புளி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து இன்னும் தண்ணி சேர்க்கல. இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நான் தனியா பவுடர் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் வந்து நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் வந்து சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். சீரகத்தூள் சே சேர்த்து செய்யும்போது நமக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு பச்சை மிளகாய் நான் வந்து நடுவில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் சேர்த்துட்டு நம்ம வந்து கை வச்சு நல்லா கரைச்சி கொடுக்கலாம். நம்ம இதை வந்து எல்லாம் இந்த மசாலாலாம் ஒன்றா சேர்ந்து வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா கை வச்சு கரைச்சிக்கலாம். எதுவும் இதுங்க லம்ஸ் இல்லாத மாதிரி நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இது வந்து உப்பெல்லாம் சரியாக இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். புளியெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம கடாய் வச்சுக்கலாம். நம்ம ஸ்டவ் மேலே கடாய் வச்சுட்டு கடாய் சூடான பிறகு நம்ம வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிதும் நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்து செய்யும் போது இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து ரெண்டு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நான் வந்து இன்றைக்கி மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன சின்ன பீசஸாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதுவும் சேர்த்துக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா வதங்கி வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா ஃப்ரை பண்ணலாம். இது வந்து நல்லா கலர் மாறி நல்லா ஒரு ஸ்மெல் வரும். அது வரைக்கும் நம்ம வந்து இதை ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம். இது பாருங்கள், இது வந்து இந்த மாதிரி கலர் வந்து ப்ரௌன் கலரில் மாறிடுச்சு. இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து பெரிய தக்காளி ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து நல்லா ந ஸ்மாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி கொடுக்கலாம். இது வந்து நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கி கொடுக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மசாலா வந்து இதில் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துட்டு இது இதை வந்து நல்லா கொதிக்கிறதுக்கு விடணும். இப்போது இப்போ பாருங்கள், நான் வந்து அந்த மசாலா தண்ணியை வந்து சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலக்கி கொடுத்துக்கலாம். நம்ம இப்போ வந்து நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம், உப்பு கரெக்டாக இருக்கான்ட்டு. இது வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மீன் போட போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சு. ஓப்பன் பண்ணியே நம்ம கொதிக்கிறதுக்குள்ளலாம். இப்போ மீனெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்துட்டு மீடியம் சிம்மில் வச்சு குக் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. அதுக்கப்புறமா கரண்டி வச்சு ரொம்ப கலக்கக்கூடாது. நம்ம கலந்துட்டோம்னா மீனெல்லாம் பிரிஞ்சு வரும். அதனால நம்ம வந்து மெதுவாக கலந்து கொடுக்கலாம், லேசாக கலந்து கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிடலாம். இதை வந்து மறுநாள் செஞ்சு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் குழம்பு எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.